Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இன்னைக்கு நம்ம group 4 உடைய வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா? ஏன்னா எல்லாருமே எந்த எக்ஸாமாக எழுதுட்டுமே எல்லாரும் அந்த பார்டர் மார்க்கில் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அது எந்த group 4ஓ குரூப் 2ஓ குரூப் 1ஆக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், கரெக்டாக அந்த பார்டர்ல இருந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. 170க்கு மேலே போட்டவன் தைரியமாக இருப்பான், 160 கீழே போட்டவனும் தைரியமாக இருப்பான், நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த இடையில 160க்கு, சரி 160 கீழே தான் சொல்லியிருந்தேன், 160லேருந்து 170க்குள்ளே இருக்கிறவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டியில் இருக்கிற பீப்புளுமே கிடைக்குமா கிடைக்காதா, அடுத்த எக்ஸாம் படிக்கலாமா வேணாமா, எந்த கன்ஃபியூஷன்ஸும் வராதீங்க. நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன், ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்கள் ஒரு ஃப்ளோவாக போயிருங்க. ஓகேங்களா? எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, நான் group 4 தான் படித்தேன், அடுத்து நான் குரூப் 2வும் படிக்க போகிறேன், அதை மனசில் பதிஞ்சுக்கோங்க. சரிங்களா? திருப்பியும் சொல்கிறேன், group 4ங்கிறது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட என்ட்ரி லெவல் போஸ்ட் தான். ஓகேங்களா? என்ட்ரி லெவல் தான். உன்னைய மாதிரி group 4லேயே கிட்டத்தட்ட 2-3 லட்சம் பேர் வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? நீ தனியாக அதில் தெரிய முடியாது. ஆனால் அதே இது குரூப் 2ல நீ போனா உன்னைய மாதிரி இருக்க மாட்டாங்க, நீ யூனிக்காக தெரியலாம். உனக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. ஆனால் group 4 உனக்கு மேலே தான் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, உனக்கு கீழே இருக்கிற மாதிரி தெரியாது. ஓகேங்களா? அது ஒரு என்ட்ரியாக எடுத்துக்கோங்க. கிடைக்குதோ கிடைக்கலையோ, கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலையா நமக்கு அதோட பெரிய போஸ்டிங் கிடைக்க போகுதுங்கிற மனசுல ஒரு தைரியத்தோட வளர்த்துக்கிட்டு அடுத்த குரூப் 2வை நினைச்சு படிக்க ஆரம்பிக்க. இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம அகாடமியில பேட்சஸ் அண்ட் வாகை டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு கமிங் 21ல இருந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? வாகை டெஸ்ட் அதுக்குரிய பர்ச்சேஸ் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், யூடியூப் ஃபுல் வீடியோ டீடைல் கீழே கொடுத்துருக்கேன். 30 டெஸ்ட் 6000 ப்ளஸ் கேள்விகளும் இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம கண்டென்ட்குள்ள வரலாம். ஓகேங்களா? எதுக்காக சார் சரி இது விஷயம் தான் சொல்றீங்க அப்படின்னா, இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆனால் நிறைய பேருக்கு பலன் கொடுக்கும். ஆமாம், உண்மைதான். பார்டர்ல இருக்கிறவங்க, எனக்கு வருமா வராதா யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வேகன்சியை ஹைப், நல்ல ஒரு ஹைப்பாக இன்க்ரீஸ் ஆகும் பொழுது அதோடைய நன்மைகள் பார்டர்ல இருக்கக்கூடிய பீப்புள் எல்லாருக்குமே போய் சேரும். நல்ல மார்க் எடுத்தவங்க இன்னும் விருப்பப்படக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ல விருப்பப்படக்கூடிய போஸ்டிங்ஸை செலக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 170 பிளஸ் தான் எடுத்திருக்கேன், எனக்கு விஓ கிடைக்குமா டவுட்டாக தான் இருக்குது. வேகன்சி 100ல இருந்து ஒரு 300 விஓ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்களா, சூப்பர், உனக்கு கன்ஃபார்ம் விஓ கிடைச்சிடும், அந்த நம்பிக்கையில இருக்கலாம். அப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்றதுக்கு எல்லாருக்குமே நல்லதான ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? நிறைய பேர் யோசிப்பாங்க, சார் இந்த தடவை வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணா அடுத்த தடவை வரக்கூடிய group 4ல வேகன்சி கம்மி பண்ணிடுவாங்களா? அப்படிதான் யோசிக்காதீங்க. ஓகேங்களா? எப்பவுமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வேகன்சி எக்கச்சக்கமா இருக்கு. கவர்மெண்ட் நினைச்சா 1 லட்சம் வேகன்சி விடலாம், ஆனால் விட மாட்டாங்க. ஓகே, அவங்களுக்குன்னு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால நீங்க அதெல்லாம் நினைச்சு ஒரி பண்ணிக்கிடாதீங்க. இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா, அப்போ அந்த விஷயத்துக்கு நம்ம பாஸ்ட் history பார்க்கணும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி எவ்வளோ வேகன்சி வந்தது, அதில் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணாங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ கடைசியா பார்க்கும்போது ஒரு 3 தடவை group 4 எடுத்திருக்கிறோம். சரிங்களா? இந்த வருஷம் நடந்த 2024 நடந்த group 4 எடுத்திருக்கிறோம். கொரோனாக்கு அப்புறம், ஓகேங்களா, கொரோனா டைம்ல 2 வருஷம் நடக்கவே இல்லை. கொரோனாக்கு அப்புறம் கரெக்டாக 2022 நடந்தது. ஓகேங்களா? அந்த group 4 vacancy எவ்வளோ வேகன்சி ஆனது எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து 2019 கொரோனாவுக்கு முன்னாடி நடந்த ஒரு வேகன்சி எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2018 கூட group 4 தான் நடந்தது. ஓகேங்களா? அதை நான் சொல்லல, ஆனால் அது ஆவரேஜ் என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேன். இந்த ரெண்டுமே நான் உங்களுக்கு ஒரு சோர்ஸோட காமிச்சிடுறேன், எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் ஆனது அப்படின்னு சோர்ஸோட நான் காமிச்சிடுறேன். அப்போ இதுலையும் நம்ம எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த தடவை group 4 vacancy increase ஆகும் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறது நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ரைட்டு. group 4 வருஷா வருஷம் நடப்பதற்குரிய வாய்ப்புகள் தான் முதல் இருந்தது. 2018 நடந்தது, 2019 நடந்தது, 2021 கோவிட் காரணமாக தான் நடக்கல. ஓகேங்களா? 22 நடந்தது. 23லயும் ஆனுவல் பேனர்ல போட்டிருந்தாங்க. ஆனா கவுன்சிலிங்ல ஒரு இஷ்யூஸ் நடந்ததுனால மட்டும்தான் 23 ரிலீஸ் பண்ணல. அதனால 21 ஸ்டார்டிங் ஜனவரிலே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நமக்கே தெரியும். ஓகேங்களா? அப்ப 25ல group 4 வருமா அப்படின்னா அதுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு. கன்ஃபார்ம் 25ல group 4 வரதான் போகுது. ஓகே, வராம இருக்க போறதே கிடையாது. group 4 நிறைய வேகன்சி இருக்குதா திருப்பியும் சொல்லிட்டேன். அதுவும் 26 தான் எலெக்ஷன் இருக்குது. அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி அதிக பேரை போஸ்டிங் கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துல நிறைய பேருக்கு வேகன்சி கொடுப்பதற்கான வாய்ப்பு சாத்திய கூறுகள் அதிகமாகவே 25 இருக்குது. அப்போ எனக்கு ரொம்ப கம்மியான இடத்துடைய மார்க்கள், நான் ஒழுங்கா படிக்கிறேன், சும்மா தான் ப்ராக்டிஸ் பண்ணேன், எனக்கு group 4 தான், எனக்கு குரூப் 2 தான் என்னால் படிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக அடுத்த group 4க்கு இப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க விட ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? தப்பே இல்லை, படிப்பதற்கு எளிதாக படிக்கிறது ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இப்போ 2019 20 பற்றி நான் 22 பற்றி நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ நான் சும்மா உங்ககிட்ட தான் சொல்லலை. ஓகேங்களா? சும்மா வந்து இவ்வளோ வேகன்சி வந்ததுப்பா, இவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு போகல. நான் நோட்டிஃபிகேஷனை எடுத்து காமிச்சிடுறேன். அந்த நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ வேகன்சி ஒரிஜினலா நான் இப்போதான் வெப்சைட்ல போயிட்டு இந்த வீடியோ பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ப்ரூஃப் காமிக்கிறதுக்காக இப்போதான் வெப்சைட்ல டைமிங் கூட போட்டிருக்கு பாருங்க. பாருங்க, 10:26க்கு தான் நான் என்னவே பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோர்ஸை எடுத்து டவுன்லோட் பண்ணேன். 10:26 தான். ஓகேங்களா? 2019 நோட்டிஃபிகேஷன் நல்லா பார்த்துக்கோங்க. 2019 TNPSC வெப்சைட்டுக்கே போயிட்டு ஒரிஜினல் நோட்டிஃபிகேஷன், பழைய நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணலாம். பழைய நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணேன். அதில் லிஸ்டட் வேகன்சி எவ்வளோ போட்டிருக்குன்னா 6491 வேகன்சி தான் listed vacancy notification at the time of releasing notification. ஓகேங்களா? ஆனா நாட்கள் போக போக, ஓகேவா, நாட்கள் போக போக அதோடைய வேகன்சி கிட்டத்தட்ட 900க்கு மேல, சரி 9000க்கு மேல, அதாவது 10,000க்கு 500 வேகன்சி தான் கம்மியாகிற மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் வந்து, அதாவது வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்போ ஆனால் ஆவரேஜா கிட்டத்தட்ட 3000 வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஓகே, எந்த வருஷம்? 2019. 2018 நான் ப்ரூஃப் எடுக்கல. ஓகேவா? 2018லயும் இதே மாதிரியான ஒரு நல்ல வேகன்சி வந்தது. அதுலையும் 2900 அளவுக்கு, ஓகேங்களா, 2900 பிளஸ் வேகன்சி அதுலையும் இன்க்ரீஸ் ஆனது. ஓகேங்களா? பாருங்க, 2018 எவ்வளவு? 2900 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதாவது ஒரிஜினலா ஒரு நம்பர் கொடுப்பாங்க எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது ஒரு நம்பர்ஸ், அதுக்கப்புறம் அட் டைம் ஆஃப் கவுன்சிலிங்கோ ரிசல்ட் வருவதற்கு முன்னாடியோ அல்லது எக்ஸாம் நடந்ததுக்கு அப்புறமோ எப்போனாலும் வேகன்சியை அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவதற்கு ரைட்ஸ் இருக்குது. அதனால இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 2900 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அடுத்து 2019, இதுதான் நான் சோர்ஸ் காமிக்கிறேன். 6500 கிட்ட இருந்தது, அது 9500 கிட்ட வந்தது. அப்போ ஆவரேஜ் இதுலையும் ஒரு 3000 வேகன்சி இன்க்ரீஸ் ஆனது. ரெண்டு சோர்ஸ் சொல்லிட்டேன். அடுத்து பாருங்க, அடுத்து லாஸ்டா வந்த நோட்டிபிகேஷன், அதுதான் பார்த்தீங்கன்னா 2022 வந்த நோட்டிபிகேஷன். ஓகேங்களா? இதுதான் 2022 வந்த நோட்டிபிகேஷன், கொரோனாவுக்கு அப்புறம் வந்தது. ஓகேங்களா? 7138 வேகன்சிஸ் வந்தது. ஓகேங்களா? போர்டு தெரியும் நினைக்கிறேன், தெரியும் நீங்க ஜூம் பண்ணிக்கிறேன். 7138 வேகன்சி வந்தது. ஓகேங்களா? ஒரிஜினல் நோட்டிபிகேஷன்ல. அதுக்கப்புறம் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆனது? 10,500க்கு மேல. ஓகேங்களா? இந்த தடவை நீங்க கவுன்சிலிங் போனவங்களோட லிஸ்ட் பார்த்தாலே தெரியும், 10,000க்கு 500க்கும் மேல பிளஸ். ஓகேவா? அப்ப இங்கேயும் 3000 பிளஸ் வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்ப பாருங்க, தொடர்ந்து 3 தடவை 3000 பிளஸ் வேகன்சி என்ன ஆயிருக்குது அப்படி பாட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகே, இது நான் ப்ரூஃபோட தான் சொல்றேன். பாருங்க, இது 2022க்கான notification, at time of notification release ஆகும்போது இவ்வளவு, அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி கடைசி கவுன்சிலிங் எண்டிங்குள்ள 10,500க்கு மேல நமக்கு என்ன ஆகிப்போச்சு அப்படி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் சரியா வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்போ இதிலிருந்து தாங்கள் நான் கூற வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்றத நீங்க கேளுங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா, அப்போ வேகன்சி எப்பவுமே ஸ்டேபிளா அதே நிலைமையில நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது இருந்த வேகன்சியே இருக்கிறதே கிடையாது. லாஸ்ட் 3 இயர்ஸ் history நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ ஆவரேஜா எப்பெல்லாம் 2018 2900 வேகன்சி சொன்னேன், 2019 3000 பிளஸ் வேகன்சி சொல்லியிருந்தேன், 2022லயும் 3000 பிளஸ் வேகன்சி போன வருஷம், அது பெஸ்ட் எக்ஸாம்பிள், 3000 பிளஸ் வேகன்சி சொல்லியிருந்தேன். அப்போ இந்த வருஷமும் வெளியிட்டிருக்கக்கூடிய 6000 இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ் கம்பல்சரி. ஓகேவா? எழுதி கூட வச்சுக்கோங்க. மேபி அது வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு டிலே ஆகலாம். ஓகே, ஏன்னா அடுத்த மாசமே இன்க்ரீஸ் ஆகும் நான் சொல்ல வரல. ஆனால் கம்பல்சரி வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் ஆனால் ஆவரேஜா இதே மாதிரியே 3000 பிளஸ் வேகன்சி தான் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் 1000 பிளஸ் வேகன்சி, மொத்தம் இருக்கக்கூடிய வேகன்சியில் 1000 வேகன்சி FOREST கார்டு FOREST வாட்சருக்கே போயிருது. ஓகே, மீதி இருக்கக்கூடியது மட்டும்தான் ஒரிஜினல் GROUP 4 vacancy. அப்போ ரொம்ப கம்மியாக தான் வெளியிட்டு இருந்தாங்க. அதே லெவல் இருக்க போகிறது கிடையாது. அது போன வருஷம் எடுத்த கவுண்டிங்கு, இந்த வருஷம் போன வருஷம் ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க, இந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு ஒன்று எக்ஸாம் ரிசல்ட் வெளிவரதற்கு முன்னாடியோ, அப்படி இல்லைன்னா இன்னொரு 2-3 மாதங்கள்லையோ, ஏன்னா கண்டிப்பாக இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, அடுத்த வேலைகளை ப்ராசஸ் ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த கட்டமாக ஒவ்வொரு வேலைகளையும் அந்தந்த போர்டு அந்தந்த மினிஸ்ட்ரி செய்வாங்க. அப்படி செய்யும்போது கம்பல்சரி நமக்கும் ஒரு 3000 ப்ளஸ் வேகன்சி இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால நீ எந்த விதமான மன குழப்பத்தோடையே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது கிடையாது. ஓகேங்களா? TNPSCங்கிறது வந்து உனக்கு வாழ்க்கையில ஒரு ஒரு இது பொறுமையை கற்றுக் கொடுக்கும். ஓகேங்களா? சும்மா வந்து எதுனாலும் உடனே கிடைச்சிருங்கிற விஷயம் வந்து சின்ன குழந்தை சொல்லுவாங்க பாருங்க, எதுனாலும் உடனே கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? நினைத்தது எப்பவுமே கிடைக்காதுங்கிற ஒரு எண்ணத்தையும் மனதில் எது எது நடந்தாலும் அதை சமாளிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் இந்த TNPSC வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த தைரியத்தை நம்மளும் கற்றுக்கணும். அதனால எது நடந்தாலும் அது நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அடுத்த இலக்கு, ஓகே, நான் திருப்பியும் சொல்லிட்டேன், group 4 entry level post, அதை விட்டுட்டு அடுத்த குரூப் 2ஓ, அடுத்த குரூப் 1ஓ, அடுத்த சர்வீஸ் எக்ஸாமோ, எந்த எக்ஸாம்னாலும் நீ அதை ட்ரை பண்ணு, உனக்கு கிடைக்காதது கிடையாது. சரிங்களா? கம்பல்சரி அது கிடைக்கும். ஓகேங்களா? அதனால இந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கோங்க. பதற்றப்படக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் அதை சொல்லுங்க. நம்மளுடைய அகாடமியோடைய இதுவும் நீங்க பாருங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் இருக்குது, கிளாஸஸ் இருக்குது, யூடியூப் சேனல்ல கம்யூனிட்டி யூடியூப் சேனல்ல டெய்லி வீடியோஸ் போடுறோம் அடுத்த குரூப் 2க்கு, அதுவும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.